ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் சிக்ஸ்த்து தேர்ட் டேர்மில் இயல் எட்டில் வரக்கூடிய கவிதை பேழை பகுதி தான் பார்க்க போகிறோம். Paraabarakkanni அப்படிங்கிற கவிதை பேழை பகுதி. இந்த கவிதையை இயற்றியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாயுமானவர் அவர்கள் தான். இப்போ இந்த கன்னி அப்படின்ற சொல்லுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இரண்டு அடிகளில் பாடக்கூடிய பாடல் வகை தான் நம்ம கன்னி அப்படின்னு சொல்லுவோம். அது மட்டும் இல்லாமல் பராபரமே அப்படின்னா மேலான பொருளே அப்படிங்கிற அர்த்தம். இப்போ இந்த பாடல் கவிதைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நுழையும் முன்னில் எதை பற்றி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அற இலக்கியங்கள் எல்லாமே நம்ம முன்னோர்களோட வாழ்க்கை அனுபவங்களை உள்ளடக்கியதாக இருக்கும். இந்த அற இலக்கிய கருத்துக்கள் எல்லாமே மனிதர்கள் எப்படி ஒழுக்க நெறியோடு வாழணும் அப்படின்ற மாதிரியான கருத்துக்களை சொல்லக்கூடியதாக விளங்கும். அது மட்டும் இல்லை, நம்மளுடைய தமிழ் இலக்கியங்கள் வந்து பார்த்திங்கன்னா உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்குமே பொருந்தக்கூடிய பொதுவான வாழ்வியல் நெறிகளை கூறக்கூடியதாக இந்த அற இலக்கியங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த அற இலக்கியங்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களை நம்ம படிக்கிறதோடு இருந்துடாமல் நம்ம வாழ்க்கையிலையும் பின்பற்றணும் அப்படின்னு சொல்லி நுழையும் முன்னில் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பாடலுக்குள்ளே போகலாம். தம் உயிர் போல் எவ்வுயிரும் தானென்று தண்டருள் கூர் செம்மையர்க்கு ஏவல் என்று செய்வேன் பராபரமே அப்படின்னா இந்த பாடல் வரிகளுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இதில் இந்த பாடல் வரிகளில் தண்டருள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? தண்டருள் அப்படின்ற அதுக்கு அர்த்தம் வந்து கருணை, அதாவது குளிர்ந்த கருணை, மிகுந்த கருணை உடைய செம்மையர் அப்படின்னா சான்றோர். அதாவது தன்னோட உயிர் மாதிரி மற்ற எல்லா உயிர்களையுமே தன்னோட உயிர் மாதிரி நினைக்கக்கூடிய கருணை மிகுந்த சான்றோர்கள் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்க எல்லாருக்குமே தொண்டு செய்யணும் அப்படின்னு சொல்லி தாயுமானவர் அவர்கள் பாடுறாரு. இந்த பாடலை இயற்றியவர் தாயுமானவர். அதாவது அனைத்து உயிர்களையுமே தன்னோட உயிர் மாதிரி நினைப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி நினைக்கக்கூடிய கருணை மிகுந்த சான்றோர்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி தாயுமானவர் வேண்டுறாரு. அதுக்கப்புறம் இந்த சொல்லும் பொருளும் பாருங்கள். தண்டொருள் அப்படின்னா குளிர்ந்த கருணை, கூர் அப்படின்னா மிகுதி, செம்மையருக்கு அப்படின்னா சான்றோர்க்கு, ஏவல் அப்படின்னா தொண்டு, பராபரமே அப்படின்னா மேலான பொருளே. அவ்வளோதாங்க இந்த முதல் பாடலுக்குரிய அர்த்தம். இப்போ இரண்டாவது பாடல் பார்க்கலாம். அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டு விட்டால் இன்ப நிலை தானே வந்து எய்தும் பராபரமே அப்படின்னா, அன்பர்கள் அன்பர்களுக்கு எல்லாமே தொண்டு செய்ய என்னை ஆளாக்கிட்டீங்கன்னா அந் இன்ப நிலை எனக்கு தானே வந்து சேரும், அதனால் அன்பர்களுக்கு தொண்டு செய்பவனா என்னை ஆளாக்கிருங்க அப்படின்னு சொல்லி பாடுறாரு. அதுதான் இந்த பாடலுக்கான அர்த்தம். பணி அப்படின்னா இந்த இடத்துல தொண்டு அப்படிங்கிற அர்த்தம். இதுக்கு முன்னாடி ஏவல் அப்படின்னாலும் தொண்டு அப்படின்னு சொல்லி முதல் பாடலில் பார்த்தோம். இந்த ரெண்டாவது பாடலில் பணி அப்படின்னாலும் தொண்டுன்னு தான் கொடுத்துருக்காங்க. அன்பர்களுக்கெல்லாம் தொண்டு செய்யக்கூடியவனா என்னை ஆளாக்கிருங்க, அப்படி நான் செய்ய ஆரம்பிச்சிட்டேன்னா இன்ப நிலை எனக்கு தானாகவே வந்து சேரும் அப்படின்னு சொல்லி பாடியிருக்காரு. அடுத்து மூன்றாவது பாடல் வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் இன்புற்று இருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே அப்படின்னா எல்லாருமே எல்லா உயிர்களுமே இன்பமாக மகிழ்ச்சியாக வாழணும், அந்த மாதிரி வாழ வேண்டும் அப்படின்னு நான் நினைக்கிறத தவிர வேறு எதையுமே நான் நினைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி பாடுறாரு. அதுதான் இந்த மூணாவது பாடலுக்கான அர்த்தம். இப்போ சொல்லும் பொருளும் பார்க்கலாம். எல்லாரும் அப்படின்னா எல்லா மக்களும் அந்த மீனிங் வரும். அல்லாமல் அப்படின்னா அதை தவிர அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூன்றாவது பாடலுக்கான பொருள் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். அவ்வளோதாங்க இந்த Paraabarakkanni அப்படிங்கிறதுல இடம்பெற்றிருக்கக்கூடிய மூன்று பாடல். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நூல்வெளியில் எதை பற்றி கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். இந்த பாடலை எழுதியவர் யார் அப்படின்னா தாயுமானவர். நான் முன்னையே சொன்ன மாதிரி இவர் வந்து எங்கே பணிபுரிந்தார் அப்படின்னா திருச்சியை ஆண்ட விஜய ரகுநாத சொக்கலிங்கரிடம் பெருங்கணக்கராக பணிபுரிஞ்சிருக்காரு. எங்கே அப்படின்னா திருச்சியை ஆண்ட விஜய ரகுநாத சொக்கலிங்கர்கிட்ட பெருங்கணக்கராக தாயுமானவர் அவர்கள் பணிபுரிந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நமக்கு இந்த Paraabarakkanni அப்படிங்கிற கவிதை பகுதி தாயுமானவர் பாடல்கள் அப்படிங்கிற நூலிலிருந்து தான் இடம்பெற்றிருக்குது. இந்த தாயுமானவர் பாடல்கள் வந்து தமிழ் மொழியின் உபநிடதம் அப்படின்னு சொல்லி சிறப்பாக போற்றப்படுது. அதுக்கப்புறம் Paraabarakkanni அப்படிங்கிற தலைப்பில் தான் நமக்கு இந்த பாடல் பகுதி வந்திருக்கு இல்லைங்களா? அது வந்து நம்மளுடைய தாயுமானவர் பாடல்கள் அப்படிங்கிற நூலிலேருந்து இடம்பெற்ற ஒரு பாடல் தான். அதுக்கப்புறம் கன்னி அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா இரண்டு அடிகளில் பாடப்படக்கூடிய ஒரு பாடல் வகை. நான் முன்னையே சொன்ன மாதிரி கன்னி அப்படின்றதுக்கு இரண்டு அடிகளில் பாடப்படும் ஒரு பாடல் வகை அப்படிங்கிற பொருள். அவ்வளோதாங்க இந்த நூல் வெளியில் கொடுத்துருக்காங்க. தமிழ் மொழியின் உபநிடதம் என போற்றப்படும் நூல் எது அப்படின்னா தாயுமானவருடைய பாடல்கள். அதை நல்லா பார்த்துக்கோங்க. இந்த நூல் வெளியில் கொடுத்துருக்கிறது முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாத்தையுமே பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மதிப்பீடு பகுதியில் எதை பற்றி கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். சரியான விடை தேர்ந்தெடுத்து எழுதுக. தம் ப்ளஸ் உயிர் என்பதனை சேர்த்து எழுத கிடைப்பது தம் உயிர் அப்படின்னு வரும், ஆப்ஷன் ஆ. இன்புற்று ப்ளஸ் இருக்க சேர்த்து எழுத கிடைப்பது இன்புற்று இருக்க அப்படின்னு வரும், ஆப்ஷன் ஆ. அடுத்து தான் என்று என்ற சொல்லை சே பிரித்து எழுத கிடைப்பது தான் ப்ளஸ் என்று அப்படின்னு வரும், ஆப்ஷன் ஆ. சோம்பல் என்ற சொல்லுக்குரிய பொருத்தமான எதிர்ச்சொல் சுறுசுறுப்பு அப்படின்னு வரும். அதுக்கப்புறம் அவ்வளோதாங்க இந்த புக் பேக் எக்ஸசைஸ் Paraabarakkanni அப்படிங்கிற கவிதையில் வரக்கூடியது. அது இல்லாமல் இந்த நூல்வெளியிலேருந்து எந்த மாதிரி கொஷின் கேட்டாலும் ஆன்சர் பண்ணுற மாதிரி அதையும் ஹைலைட் பண்ணி எல்லாத்தையும் படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த சொல்லும் பொருளும் முக்கியமானது தான், எல்லாமே பார்த்துக்கிறணும். அவ்வளோதாங்க இந்த Paraabarakkanni அப்படிங்கிற கவிதை பகுதியில் வரக்கூடிய முக்கியமான பாயிண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.